ரம்யா, பொங்கல் ஷாப்பிங் போகலான்னு சொன்னோம், இன்னும் கிளம்பாம இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
சொல்லுங்க. அதுக்கு தான் என்கிட்ட இல்லாத கலர் ட்ரெஸ் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். வெளியில போகலான்னு சொல்லி ஞாபகம் வருது. நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சன்ஸ்க்ரீன் ஒன்று வாங்கியிருந்தேன். அதை வச்சு நிறைய பேர் வந்து பிரெட்டை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ நம்ம அதை பண்ணி பார்த்து நம்ம அப்படியே கிளம்பிக்கலாம்.
என்ன சயின்டிஸ்ட் மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சொல்ற?
எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீனும் அந்த மாதிரி ஒர்க் ஆகாதான்னு சொல்லி நான் செக் பண்ணி ஆகணும் இன்னைக்கு.
எங்கள் வீட்டில் இருக்க ப்ரெட்டையும் அப்புறம் என்னோட லாக்மே சன்ஸ்க்ரீனையும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி நான் உடனே டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அப்ளை பண்ண இடமும் அப்ளை பண்ணாத இடமும் பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். So experiment success. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாக்மே சன் எக்ஸ்பர்ட் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா S P F fifty and P A four plus இருக்கிறதுனால ஸ்கின்னை வந்து நமக்கு சன்லேருந்து டேமேஜ் இல்லாமல் டேனிங் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணிக்கும்.
S P F
அது மட்டும் இல்லாமல் one percent hyaluronic moisturiser skin இருக்கனால இது வந்து நம்ம ஸ்கின் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். அப்புறம் வாட்டர் எக்ஸ் டெக்ஸ்சர் வந்து நமக்கு ஸ்கின் டியூவே க்ளோவிங் கொடுக்கும்.
ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பர்பிளில் எக்ஸ்க்ளூசிவாக அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆர்ஏஎம்பி லாக்.
ஒன் செவன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ ப்ராடக்ட் நான் டேக் பண்ணியிருக்கேன். வேணுன்ற மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.